தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நம்மளோட பணம் எங்க, நம்மளுக்கு என்ன செய்யப்பட்டுச்சுன்னு, அதுதான் என்னோட கோரிக்கை, வேற ஒண்ணும் இல்ல. இந்த ஆட்சியில இருந்தாலும் சரி, என்னோட கேள்வி என்ன, நம்ம இந்தியர்களுக்கு உரிமை இந்தியர்கள் கொடுத்தது தெளிவுபடணும், அவ்வளவுதான்.
புயல் என பொங்கி எழுந்தார் டாக்டர் சத்யபிரகாஷ். கடந்த அரசாங்கமோ நடப்பு அரசாங்கமோ மித்ராவிற்கு வழங்கப்பட்ட நிதியை பற்றிய எந்த ஒரு சரியான கணக்கு இல்லை. இந்நாட்டில் வறுமை கோட்டின் கீழ் உள்ள இந்தியர்களுக்கு, குறிப்பாக B40 மக்களுக்காக வழங்கப்பட்ட நிதிதான் மித்ரா. ஆனால் அந்த நிதி பாமர மக்களுக்கு போய் சேர்ந்ததா? அந்நிதியை கடந்த கால தலைவர்கள் சுருட்டி கொண்டார்களா? அல்லது பணம் படைத்த வர்க்கத்தினரின் பாக்கெட்டில் நிரப்பப்பட்டதா? ஆண்டவனுக்கே வெளிச்சம். கடந்த 2022ஆம் ஆண்டு மித்ராவின் தலைவராக பொறுப்பேற்ற டாக்டர் ஸ்ரீ ரமணன் அவர்களிடம் கடந்த அரசாங்கத்தின் மித்ராவின் நிதி நிலைமையை பற்றி கேட்டபோது, அது முடிந்து போனது, பூதம் கடத்தியதோ பேய் தின்றதோ என்று சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்து விட்டார். இந்நாட்டில் இது போன்ற பல உண்மைகள் புதைக்கப்பட்டுள்ளன. டாக்டர் சத்யபிரகாஷ் போன்ற தலைவர்கள் ஆட்சியில் அமர்ந்தால் அத்திப்பட்டி போன்ற பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரலாம்.
எல்லாரும் கேட்டீங்க என்னோட உரைய. அதுல என்ன சொன்னேன்னா, பல வருஷமா மித்ரா கணக்கு தெரியல, மித்ரா கணக்கு தெரியலன்னு. இப்ப 2.5 வருஷம் ஆச்சு, திருப்பியும் அதே கதை தான், அதே ஆர்ப்பாட்டம் தான், அதே பிரச்சனை தான், எல்லாத்துக்கூடயும் சண்டை போடுறோம். ஆனா ஏன் நம்ம அந்த தகுதி இல்ல கேட்கறதுக்கு? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னோட குறிக்கோள், முதல் குறிக்கோள் இது என்னன்னு கேட்கறது தான் நான் முன் வரேன். அந்த வாய்ப்பு கிடைச்சி நான் கேட்டு தான் ஆகணும், கேட்க தான் போறேன். தெளிவுபடுத்துங்க. தலைவர்கள் சில பேர் அவங்களுக்கு வேண்டியதை சொல்ல வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு என்ன வேணும்னு தான் சொல்றாங்க ஒழிய நம்ம சமுதாயத்துக்கு என்ன வேணும்னு சொல்லல. போர்ட்டல்ல இருந்துச்சுன்னா தயவு செய்து தெரியப்படுத்துங்க, நானும் பார்க்கணும், நம்ம இந்தியர்கள் எல்லாரும் பார்க்கணும். இது வந்து என்னோட கோரிக்கை. மேபி எனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு முடிஞ்ச வரைக்கும் யார் யாருக்கு வந்து வெளிப்படையா பேசணுமோ எல்லாருமே கணக்கு காமிச்சா எல்லாத்துக்கும் நல்லது. ஏன்னா இந்தியர்களுக்கு தெரியணும், நம்ம சமுதாயத்துக்கு தெரியணும், உங்களுக்கு மட்டும் இல்ல எனக்கும் தெரியணும், இங்க வெளியே இருக்கிற ஆளுக்கும் தெரியணும், மலேசியால இருக்கிற 1.5 மில்லியன் மக்கள் இந்தியர்களுக்கும் தெரியணும்.
நமது குரல் கேட்க வேண்டிய இடத்தில் கேட்கப்பட வேண்டும். அப்படி கேட்கப்பட்டால் மட்டுமே நமது சமுதாயத்திற்குரிய அனைத்தும் கட்டம் கட்டமாக கிடைக்கும் என்று கே அடிலான் உதவி தலைவர் தேர்தலில் களம் காணும் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன் நம்பிக்கை தெரிவித்தார். கே அடிலான் கட்சியில் இன்னும் 2 நாட்களில் கட்சியில் உச்சமன்றம் தேசிய பொறுப்பாளர்களுக்கான தேர்தல் இணைய வழி நடைபெற இருக்கின்ற நிலையில் நேற்று கோலாலம்பூர் லேக் கார்டன் கிளப்பில் சிலாங்கூர் இந்திய நிர்வாக அமைப்பின் PEIS சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
வைஸ் பிரசிடென்ட்க்கு போட்டி போடுறேன்னா காரணம் இருக்கு, ஆமாவா இல்லையா? காரணம் இல்லாம செய்ய முடியாது. நம்மளோட குரல் கேக்குதா? கேக்குதாங்க? கேக்குதா? கேட்கல. இங்கே கேக்குது. கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும். ஏன்னா இதே நம்மள அரசாங்கம் இல்லாத நேரத்துல குறை சொன்னோம், மித்தவங்களை குறை சொன்னோம். இப்ப நம்ம அரசாங்கம் 2.5 வருஷமா நம்ம அரசாங்கம் தீர்ந்துருச்சா? தீர்ந்துருச்சா? இப்ப நான் திருப்பி இவங்களை குறை சொல்றதோட நானே போட்டி போடுறது பெட்டரா இல்லையா? ஆமா இல்லையா? நானே வரேன், போருக்கு நானே வரேன். ஏன்னா மிந்தி மிட்ரா ஒரு கணக்கு வாழ்க்கை வரல, ஒன்னும் வரலன்னு எல்லாத்துக்கும் சொன்னோம். இப்ப 2.5 வருஷம் ஆச்சுங்க, கணக்கு வரல. கேட்கிறோம், ஆனா கணக்கு வரல. இதை குறை சொல்றதுக்கு சொல்லல, நானே போய் இந்த விஷயத்தை தட்டி கேட்கிறோம் தான் இதுல முடி வரங்கணும். இந்த போர்ல அதெல்லாம் முடி வரங்கணும். ஏன்னா சும்மா குறை சொல்ல வேண்டாம், போய் கேட்போம். ஆனா கேட்கறதுக்கு ஒரு பலம் இருக்கணும், ஒரு தகுதி இருக்கணும், அதுக்குதான் இருக்கணும். ஏன்னா நம்ம இதே மாதிரி சொல்லிட்டு போறதோட தட்டி கேட்கிற இடத்துல நம்ம இருந்தே ஆகணும். இல்லைன்னா நம்ம குரல் கேட்காது. அதுக்கு நம்ம மட்டும் நம்மளோட இந்தியர்கள் மட்டும் ஒற்றுமை பத்தாதுங்க, எல்லாத்தோட ஒற்றுமை ரொம்ப முக்கியம். Why we need அவருக்கு தேவையில்லை அவரோட ஆபீசர் கொண்டு வரணும்னு. அவர் ஆபீசர் முதல்ல நீங்க உட்காந்துருக்காரு, இத்தனைக்கு அவருக்கு தமிழ் புரியாது, அவருக்கு பெரிய பாராட்டு கொடுக்கணும். இந்த ஒற்றுமை தான் நம்மளுக்கு வேணும், இதுதான் வேணும். இதுக்காண்டி தான் நம்மக்குள்ள ஒற்றுமையா யாரா இருந்தாலும் சரி, அது நம்ம வேற இனமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, யார் ஒத்துழைக்கிறாங்களோ அனுசரிச்சு சாதிக்கணும். நம்ம புத்திசாலித்தனம் என்ன தானே இருக்கணும், எப்படி ஒற்றுமையா இருந்து சாதிச்சு அடுத்த கட்டத்துக்கு போக போறோம்.
நாம் நம்மிடையிலும் நம்மை சுற்றியிலும் நடைபெறுகின்ற குற்றம் குறைகளை மட்டும் பேசிக்கொண்டு பிரிந்து நிற்பதை காட்டிலும் கண்ணில் தென்படும் நன்மையை பேசி ஒருவருக்கொருவர் அரவணைத்து நடக்கின்ற நல்லவற்றை முன்னிறுத்தி ஒன்றுபட்டால் வெற்றி நிச்சயம் என்று உலுஸ்லாங்கூர் தொகுதி கே அடிலான் தலைவருமான அவர் குறிப்பிட்டார்.
இந்த சந்தர்ப்பத்துல வந்து 3 விஷயம் சொல்ல விரும்புறேன். முதல் விஷயம் வந்து என்னன்னா, நம்ம சமுதாயத்துல நம்மளுக்கு ஒத்துமை இல்லை, ஒத்துமை இல்லை, ஒத்துமை இல்லை தான் பேசிட்டு போறோம். அது தவிர்த்து வேற எதுவும் பேச்சு கிடையாது. ஆனால் முன் வந்து ஒரு நிகழ்ச்சி செய்யறேன்னா அதுக்கு தைரியமா வந்து எல்லாருமே கலந்துக்கிறதுக்கு நம்மளுக்கே தைரியம் கிடையாது. ஆனால் வெளியே என்ன பேசுறோம்? ஒத்துமை இல்லை, ஒத்துமை இல்லை, ஒத்துமை இல்லை. இந்த நிகழ்ச்சி வந்து நான் முக்கியமா ஒரு விஷயம் சொன்னேன், என்னோட நிகழ்ச்சின்னு சொல்லாதீங்க, நான் செய்யறேன்னு சொல்ல வேண்டாம், எல்லாருமே சேர்ந்து செய்யறோம். பார்க்க போனா நான் முதல்ல சொன்னேன், முடிஞ்ச வரைக்கும் இது வந்து என்ஜிஓ சார்பாக செய்வோம். இந்த என்ஜிஓ பேஸ் Persatuan Eksekutif India Selangor நம்ம வந்து மாற்றி Persatuan Eksekutif India Malaysia இந்த சேலஞ்ச் முடிஞ்சோடனே என்ன முடிவாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை நம்ம முன்னோக்கி கொண்டு போவோம். அதுக்கு எல்லாத்தோடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கால்வாசி என்ன சொல்றோம்? முடியல பிரச்சனை, முடியல பிரச்சனை. ஏன்னா துணை அமைச்சர் இருக்காங்க, செனட்டர் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை? எல்லாருமே வாய்ப்பு கிடைக்கல, நம்ம இந்தியர்களுக்கு ஒன்றும் செய்யலன்னு தான் சொல்றோம். சோ எனக்கு என்னன்னா, என்னோட கருத்து என்னன்னா, நம்ம மத்தவங்க பத்தி குறை சொல்ல வேண்டாம். நம்ம என்ன செஞ்சு முயற்சி பண்ணுவோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே முயற்சி பண்ணா, இருக்கிற ஒரு ஒரு ஆள் முயற்சி பண்ணா கண்டிப்பா நம்ம இந்தியர்கள் சாதிக்கலாம். அதுக்கு நம்ம ஒத்துமையா இருக்கணும். நான் வேற ஒன்றும் கேட்கல, யாரு பெருசு யார் சின்னது வேண்டாம், அது விட்டுரும். எல்லாம் ஒத்துமையா மூவ் பண்ணா கண்டிப்பா செய்ய முடியும். நம்ம வேற எல்லாம் ஒண்ணு ஒத்து ஒண்ணு இல்லை, எல்லாம் வித்தியாசமா இருக்கு. நம்மளுக்கு இருக்கிற நம்மளோட கருத்து, நம்மளோட நாலேஜ் எல்லாம் வித்தியாசம். ஆனால் ஒற்றுமையா இருந்தா சாதிக்கலாம். இது வந்து இப்ப இல்ல, ரொம்ப வருஷம் சொல்லியிருக்கோம். ஆனா செய்யல, யாரும் செய்யல. இந்த வாட்டி முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி, ஏன்னா இந்த வெற்றி, இன்னைக்கு உள்ள வெற்றி என்னோட இல்லைங்க, நம்ம எல்லாத்தாலையும். அதனால எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பாராட்டு.
இந்திய சமுதாயத்திற்காக குரல் எழுப்ப வேண்டியவர்கள் எழுப்புவதில்லை. இது சம்பந்தப்பட்டவர்களிடம் போய் சேரவில்லை. இதனால் தான் பெரும்பாலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை. இவை எல்லாவற்றுக்கும் தீர்வு காண இன்னும் 2 நாட்களில் நடைபெற இருக்கின்ற கே அடிலான் தேசிய தேர்தலில் தன்னை தேசிய உதவி தலைவராக தேர்ந்தெடுக்கும்படி கே அடிலான் உலுஸ்லாங்கூர் தொகுதி ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் நா சத்யபிரகாஷ் அனைவரையும் கேட்டுக்கொண்டார்.
ஏன்னா மொத்தமா இருக்கிறது 200 பேரு, அதுல 21 பேரு 10% கூடியிருக்கும். முக்காவாசி பாத்தீங்கன்னா இந்தியர்கள் தான் அங்க இருக்கிறோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நாய்க்காரர்கள், சபான்னு வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்த்து கூடியிருக்கோம். இதுல என்ன காமிக்குதுன்னா, இது நம்மளோட ஒத்துழைப்பு காமிக்குது. நம்ம வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இல்லை, ஒத்துமையா இருக்கிறோம். ஏன்னா நம்மளோட கனவு என்னன்னா, எப்பயும் நம்ம என்ன செய்யறோம், காரணம் சொல்றோம். இந்தியர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்ல, இந்தியர்களுக்கு சொல்ல முடியல, இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியல. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட கித்துவ சபாங் ஜாசிலேருந்து வந்திருக்காரு, மலாக்காலேருந்து நெகிரிசிம்ல வந்திருக்காங்க, ஒய்பி வந்து பேராலேருந்து வந்திருக்காங்க, அவங்க சபாலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறதுக்கு. ஸோ பேய் சார்பாக இது வரைக்கும் சத்துவான் எக்ஸிக்யூட்டிவ் இந்தியா ஸ்லாங்கோல வந்து ஸ்லாங்கோ வரைக்கும் தான் செஞ்சோம். இதுக்கு மேல சத்துவான் எக்ஸிக்யூட்டிவ் இந்தியா மலேசியா செஞ்சு மலேசியால இருக்கிற இந்தியர்கள் அனைவரையும் ஒண்ணு சேர்த்து நம்ம மொழியில, நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடுல முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம நின்று இருந்தோம், யாரு செய்வாங்க செய்வாங்க. இப்ப நம்ம முன் வந்து நம்ம எல்லாம் ஒத்துழைச்சு இதை உருவாக்கி செய்யறோம். சோ இதுக்கு வந்து யாரு வராங்க வரலன்னு நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம எப்படி ஒத்துமையா இருந்து செய்ய போறோம், இதுதான் நம்மளோட லட்சியம், இதுதான் நம்மளோட கனவு. இதுல என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயம்னா நம்ம ஒத்துமையா செயல்படணும். இது வந்து தனி நபருக்கு மட்டும் கிடைக்கணும், தனி நபருக்கு மட்டும் பலன் கிடைக்கணும்னு சொல்லக்கூடாது. இல்ல நம்ம வாய்க்கு வந்ததுன்னா சும்மா சொல்றது புண்ணியம் கிடையாது. ஏன்னா நம்ம செய்யறத வந்து சொல்றதுதான் செய்யணும், செய்யறதுதான் சொல்லணும்.
இல்லைன்னா முக்கியம் புண்ணியம் கிடையாது. சொல்றது ஒன்னா இருக்கணும், செய்யறது வேறையா இருக்கணும், புண்ணியம் இல்லை. நம்மளும் சமுதாயமும் வராது. ஏன்னா நம்ம தூரத்து சிந்தனம் ரொம்ப முக்கியம். நியாயமா சொல்றது, என்னை யாரும் தடுக்கல வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் போட்டி போடுறதுக்கு. நான் தான் முதல் மீன் நம்பரும் ஒண்ணுதான். நெசமாலே பிரச்சனை பண்ணியிருந்தா ஒரு இந்தியன் ஒன்னா இருக்கான்னு சொல்லி மாத்தி இருக்கலாம். யாரும் மாத்தல. ரொம்ப சலன் ஒண்ணுதான், அதே தான் இருக்கு. நான் முத போட்டதும் இப்பயும் நம்ம சலன் ஒண்ணுதான். சோ நெசமாலே நான் இந்தியன்னா என்னை பின்தாக்கி இருந்தா இல்ல என்னை விட்டுருந்தா என் நம்பரை மாத்திருக்கலாமே. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஒன்னா நம்பரு, அதே மாதிரி நானும் ஒன்னா நம்பர் தான். எந்த விதத்திலையும் என்னை நிப்பாட்டலையே இந்தியால இருந்து. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒற்றுமையாக செயல்பட்டா சாதிக்கலாம். இந்தியர்கள் மட்டும் இல்ல, எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையா செஞ்சா. மலேசியால எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஏன் இந்தியர்களை பத்தி பேசுறோம்? பிரச்சனைனால பேசுறோம். அந்த பிரச்சனையை குறைய தீர்த்துட்டா நம்ம ஓரளவுக்கு சிங்கப்பூர் மாதிரி போயிடும். சிங்கப்பூர்ல யாரும் பிரிச்சு பேசல, ஏன்? பிரச்சனை இல்லை. இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
தைரியமாக குரல் கொடுத்து இந்திய சமுதாயத்திற்கு சேவையாற்றக்கூடிய தலைவர்களை தேர்வு செய்யுங்கள். அப்போதுதான் நமது சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும் என்று அவர் சொன்னார். கே அடிலான் கட்சி தேர்தலில் இளைஞர் பிரிவு, மகளிர் பிரிவு, தேசிய உச்சமன்றம், உதவி தலைவர்கள் ஆகிய பிரிவுகளில் போட்டியிடுவோர் பேரளவில் திரண்டிருந்த இந்த கூட்டத்தில் இந்திய சமுதாயத்தின் குறிப்பாக கே அடிலான் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பறைசாற்றுவதாக அமைந்தது. கே அடிலான் மகளிர் பிரிவுக்கு போட்டியிடும் தமிழ் பெண்கள், உச்சமன்றத்திற்கு களம் காண்போர், இளைஞர் பிரிவு பொறுப்பிற்கு போட்டியிடுவோர் அனைவரும் தத்தம் நிலை, நிகழ்கால அரசியல் போக்கு ஆகியவற்றை எடுத்து கூறி தங்களுக்கு தனித்தனியே ஆதரவு திரட்டினர். கலை முகிலன் உட்பட அதிகமான மகளிர்களும் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் சத்யபிரகாஷின் கரங்கள் வலுப்பட்டிருப்பதை எடுத்து காட்டுவதாக அமைந்தது.
என்னோட குறிக்கோள், என்னோட கனவு, என்னோட லட்சியம், இந்தியர்களுக்கு பிரச்சனை இருக்கு சொல்லிட்டே இருக்கிறோம். ஆமா இல்லையா? ஆமா இல்லையா? ஒரே ஒரு குறிக்கோள், ஒரே ஒரு லட்சியம், ஒரே ஒரு கனவு, இந்தியர்களுக்கு ஜக்காத் மாதிரி ஒரு சிஸ்டமை நம்ம உருவாக்கிட்டா நம்ம பிரச்சனை முடிச்சு. இதுக்குதான் நான் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு போட்டி போடுறேன், ஜெயிக்கிறோம், அதுதான் நம்ம சாதிக்கிறோம். என்ன ஒரே ஒரு வேண்டுகோள், இருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்தை நம்ம எல்லா இந்தியர்களுக்கும் போய் சேர்க்கணும். இதை மட்டும் உருவாக்குனா பொறுப்பு என்று ஒரு வார்த்தையை உருவாக்கி ஜாக்காட்டுக்கு சம்பந்தமான விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணி யோசிச்சு வச்சிருக்கோம். சமுதாய பொறுப்பு எப்படின்னா, நம்ம எல்லாமே ஜாக்காட் சொல்ற 100% செய்யணும் தேவையில்லை. ஆனா ஒரு அளவுக்கு நம்ம கட்டுற வருமான டாக்ஸ்ல இருந்து ஒரு 20-30% சமுதாய பொறுப்பத்துக்கு கொடுத்தா நம்மளுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. ஏன்னா நம்ம எல்லாம் யோசிச்சு பார்க்கணும், இறுதி காரியத்தை செய்யறதுக்கு எல்லாம் சாபால கஷ்டப்படுறோமா இல்லையா?
கஷ்டப்படுறோமா இல்லையா? இந்த சமுதாய பொறுப்புன்னு ஒரு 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 ஆர்கனைசேஷன் உருவாக்கிட்டோமா வர்ற தலைமுறையை சால்வ் பண்ணலாம். இங்க நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, சாக்கு போக்கு சொல்றதை விட்டுட்டு சாதனை செய்யறதை படிப்போம். இந்த சாதனை படைக்கணும்னா எனக்கு எல்லாத்தோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். தயவு செய்து நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் கொடுங்க, இதை நிப்பாட்டுங்க. நேரா சொல்றேன், நான் உதவி செய்யாத ஆளே கிடையாது. ஆனா என்ன பிரச்சனைனா, நம்ம முக்காவாசி சுயவாளியா இருக்கோம். சுயவாளி எண்ணத்தை நிப்பாட்டி ஆட்டினா நம்ம முன்னேற போறது கிடையாது, நம்ம தலைமுறை முன்னேற கிடையாது, நம்ம சமுதாயம் முன்னேற போறது, நம்ம கலாச்சாரமா இருக்காது, நம்ம பண்பாடும் இருக்காது. சோ கடைசியா என்ன சொல்லிருக்கிறேன், நம்ம ஒத்துமை தான் நம்ம முதுகெலும்பு. ஒரே ஒரு வேண்டுகோள், புத்திசாலித்தனமா சாமர்த்தியமா நம்ம வேண்டியதை சாதிக்கணும். அதனாலதான் நான் தமிழ்ல சொல்றேன். இதை போய் உடைச்சு விடுறது நம்ம ஆளுதான். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? செய்யறது நம்ம ஆளுதான். நம்மளுக்கு வேணே வேற யாரும் இல்லைங்க, நம்ம என மட்டும்தான். இதையும் சொல்ல விரும்புறேன். நெசமான மனுஷார செஞ்சா சாதிக்கலாம். உள்நோக்கத்தோட எனக்கு மட்டும் என்ன கிடைக்கிறேன்னா நம்மளால சாதிக்கவே முடியும். முழு ஒத்துமை நம்மளோட சமுதாயத்தில் இருந்துச்சுன்னா நம்ம மட்டும் இல்ல, வர்ற தலைமுறை கண்டிப்பா சாதிக்கலாம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.